உண்மையிலேயே நாம் 150 ஆண்டு காலம் வாழ முடியும். ஏன் அப்படின்னா 1980களில் சிறு வயதிலேயே நோய்களை சரி செய்ய முடியாமல் 40-45 வயசுலாம் இறந்து போனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு 70 to 80 வயசாக மாற்றிருக்காங்க நார்மல் ஏஜை. ஏன்னா எல்லா நோய்களுக்கும் தீர்வு வந்துருச்சு. அதே மாதிரி நாம் நினைத்தால் 150 ஆண்டு காலம் வாழ முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நாம் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், என்ன மாதிரி சாப்பிடணும், என்ன பயிற்சி பண்ணணும், நம்ம உடம்ப எப்படி பிரச்சனையிலேருந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் ஒரு மருத்துவ அலசல். அது எப்படி 150 ஆண்டு காலம் வாழ முடியும்? அதாங்க காமனாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உடம்புல வந்து என்றைக்கு தசைகளில் வந்து ஒரு ஆக்சிஜன் இல்லாமல் இரத்த ஓட்டம் இல்லாமல் அந்த தசை வந்து சுருங்கி அது செயல்பாட்டை இழக்குதோ அப்போ நமக்கு நோய்கள் வர ஆரம்பிச்சிருது. காமனாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம் சரியாக இருந்தால்தான் தசை செயல்படும். தசை செயல்பட்டால்தான் எலும்புகள் சரியாக செயல்படும், எலும்புகளுக்கு தேவையான ஊட்டம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நம்முடைய ஸ்பைனுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைனல் எலும்புகள் வந்து சரியான நிலையில் இருக்கும்போது நம்முடைய உள் உறுப்புகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் செல்லும். அதாவது ஜவ்வு அழுத்தமோ இல்லை எலும்பு வந்து வளர்ந்து அந்த எலும்பை வந்து நரம்பு அழுத்துறதோ இது போன்ற பிரச்சனைகள் இருக்காது. இப்படி பிரச்சனைகள் இல்லைன்னு போது அந்த நரம்பு நல்லா வேலை செய்யும். நரம்பு நல்லா வேலை செய்யும் போது தசைகள் வந்து அருமையாக செயல்படும். தசைகளில் வந்து ட்ரிகர் இது போன்ற விஷயங்கள் வந்து ஏற்படாது. நமக்கு இது மாதிரி விஷயங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சரியான உடற்பயிற்சிகள் செய்யணும். அதே நேரத்தில் வந்து நம்ம உடற்பயிற்சியே செய்யலை, நமக்கு வந்து தசைகள் வந்து சோர்வு ஏற்படுது, உடம்புல வந்து வலி ஏற்படுது, ஸ்பைனலில் வந்து பெயின் ஏற்படுது, அதாவது நம்ம தண்டோட வலி வருது, அதாவது கீழ் முதுகு வலி மேல் முதுகு வலி அப்படின்ற மாதிரி முதுகு வலி வருது, கழுத்து வலி வருது, இடுப்பு வலி வருது, அதே மாதிரி முழங்கால் வலி வருது, இது மாதிரி தோள்பட்டை வலி வருது, இப்படி முழங்கை வலி வருது. இது மாதிரி எந்த வலிகள் வந்தாலும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா ட்ரிகர் தான். இன்னைக்கு பக்கவாதம் வருவதற்கு காரணமும் ட்ரிகர் தான். இந்த ட்ரிகர் அதிகமாக அதிகமாக வந்து நம்மளுடைய இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் ரத்தம் தேங்கி அது கட்டியாகி, அதே நேரத்தில் நம்ம உடம்புல வந்து மெட்டாபாலிசம் நடக்காமல் தசையின் இயக்கம் குறைபாட்டின் காரணமாக நம்ம உடம்பில் சுரக்கக்கூடிய pituitary, தைராய்டு, இது மாதிரி கிளான்ஸ் இருக்குது. எண்டோக்ரைன் சிஸ்டம், எக்ஸோக்ரைன் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த கிளான்ஸ் வந்து சில ஹார்மோன்களை வந்து செக்ரீட் பண்ணும். இந்த ஹார்மோன்கள் சரியாக சுரந்தால்தான் நம்மளுடைய உடம்புல வந்து மெட்டாபாலிசம் வந்து சரியாக நடக்கும். அப்போ இதெல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னா நம்ம தசைகள் வேலை செய்யணும், உடற்பயிற்சி வேணும், மூச்சு பயிற்சி வேணும். இதெல்லாம் செஞ்சாதான் இது போன்று தசைகளில் இறுக்கமோ, இந்த டாட் பேண்ட் மசில்னு சொல்லக்கூடிய தசை வீக்கம், அதாங்க ட்ரிகர். இந்த ட்ரிகர் உருவாகிறதுனால நம்மளுடைய ஒட்டுமொத்த உடம்பே பாதிக்கும். நிறைய இடத்துல வந்து ஒரு இடத்துல ட்ரிகர் வருது மசில்ல அப்படின்னா அப்படியே பரவி ஒவ்வொரு மசிலுக்காக பரவ ஆரம்பிச்சிடும். அது நாளடைவில் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்பு முழுக்க வந்துருச்சுன்னா அதை ஃபைப்ரோமயால்ஜிக் பெயின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ட்ரிகர் வந்து வரும்போது நம் தசைகள் சுருங்கிரும், அது சரியாக செயல்படாது. அதனால வந்து என்ன ஆகும், தசை சுருக்கத்தின் காரணமாக ஜாயிண்ட் மேலே ஏற ஆரம்பிச்சிடும். நார்மல் ஜாயிண்ட் பொசிஷன் வந்து பாதிக்கப்படும், மெக்கானிக்கல் கம்ப்ளைண்ட் வரும். இந்த மெக்கானிக்கல் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நம்ம அதை உடனே கவனிக்கணும். காமனாக பாருங்களேன், 21 வயசு வரையும் எந்த பிரச்சனையும் நம்ம உடம்புல வராது. அடிபட்டால் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆனால் தான் இது மாதிரி பிரச்சனைகள் வரும், நார்மலாக வராது. ஆனால் 35 வயசை தாண்டிட்டோம்னா சுகர், ப்ரெஷர், கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வலியும் வந்துடும். அது மட்டும் கிடையாது, அப்போ தான் குடலில் கம்ப்ளைண்ட் ஆரம்பிக்கும், கிட்னியில் கம்ப்ளைண்ட் ஆரம்பிக்கும், ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் ஆரம்பிக்கும். இப்படி உடம்புக்குள்ளே உள்ள நம்மளுடைய லங்ஸில் கம்ப்ளைண்ட் ஆரம்பிக்கும், லிவரில், பேங்க்ரியாஸில், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனை ஆரம்பிக்கிற வயசு எப்படின்னா 35 வயசுக்கு மேலே. அப்போ இந்த 35 வயசுக்கு மேலே இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னா உங்கள் உடலில் வந்து ட்ரிகர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம உடனே நம்ம உடம்புல ட்ரிகர் இருக்கான்னு செக் பண்ணி தகுந்த உடற்பயிற்சிகளையும் உணவு முறையும் கடைபிடித்தாலே போதும், நாம் வந்து 150 வருடங்கள் எளிமையாக வாழ முடியும். ஏன்னா நம்மளுடைய மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றம் சரியாக இருந்தால், உடல் சீராக இயங்கினால் நோய் நம்மை அணுகாது. எல்லாருக்கும் கொள்ளை நோய் வரும், நமக்கு வராது. அப்போ நம்ம உடம்பை பாதுகாக்கணும்னா இந்த ட்ரிகரை ரிலீஸ் பண்ணணும். dryneedling therapy இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் ட்ரை நீடிலிங், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மேஜிக் தெரபி. இந்த ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக இன்னைக்கு வர்ற எல்லாருமே சரியாகி போகிறாங்க. பக்கவாதத்தை சரி பண்ண முடியுது, முழங்கால் வலியை சரி பண்ண முடியுது, தோள்பட்டை வலியை சரி பண்ண முடியுது. அதுவும் இதெல்லாம் ஒரே ஒரு சிகிச்சையிலே இன்னைக்கு சரி பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு எஃபெக்டிவான ஒரு சிறந்த மருத்துவ சிகிச்சையாக இன்னைக்கு இருக்குது. இதை பிசியோதெரபி மருத்துவராகிய நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் பண்ணிட்டு. அப்போ ஒரு பிசியோதெரபி மருத்துவர்னா முதல்ல புரிஞ்சிக்கணும் நாம் எதற்காக இது பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, உங்களை வாழ வைப்பதற்காக. அப்போ உங்களை வாழ வைக்க நாங்கள் பேசுகிறோன்னா என்ன படிச்சிருக்கோம்? எம்பிபிஎஸ் மருத்துவர் என்ன சிலபஸ் படித்தாரோ அதையும் படிச்சிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு 20% எக்ஸ்ட்ரா சிலபஸையும் படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, எலும்பு மூட்டு மருத்துவர் படிக்கக்கூடிய அத்தனை படிப்புகள், அத்தனை புத்தகங்கள், அதே மாதிரி வந்து நரம்பியல் மருத்துவர் படிக்கக்கூடிய அத்தனை புத்தகங்கள், அதுக்கப்புறம் அவங்க என்ன சிகிச்சை அளிப்பாங்க, அதுக்கு மேல் கொண்டு நாம் என்ன சிகிச்சை அளிப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, orthopaedic for physiotherapist, neurology for physiotherapist, cardio respiratory for physiotherapist, general medicine, pathology, microbiology, anatomy, physiology, இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கரைச்சி குடிச்சிட்டு தான் நாங்கள் இந்த துறைக்கு வந்திருக்கோம். அதனால் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மருந்து மாத்திரை ஊசி இல்லாமல் நிறைய வியாதிகளை, எலும்பு மூட்டு மயோஸ்கெலிட்டல் பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இதனால் உங்கள் வாழ்நாளை அதிகரிக்க முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K physiotherapy கிளினிக், இளையான்குடி.